Welcome to Shanthini இல்லம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா HANDBAG ORGANIZATION video தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதாங்க என்னோட HANDBAG. என்னோட HANDBAGல என்னோட திங்ஸ்லாம் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்றத கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னோட HANDBAG நான் டி நகரில் இருக்க சரவணா ஸ்டோரில் தாங்க வாங்கினேன்.
வாங்க ஃபஸ்ட் ஜிப்பில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே ஃபஸ்ட் ஜிப்பில் கீ செயின் வந்து நான் ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கிளிப் ஓப்பன் பண்ணால் நம்மளால் ஃபஸ்ட் ஜிப் ஓப்பன் பண்ண முடியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைல் ஃபோன் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இருக்க கம்பார்ட்மெண்ட் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த HANDBAG ORGANIZER நான் யூஸ் பண்ணி இதில் நிறைய பொருள் நான் வச்சுருக்கேங்க. உள்ள நிறைய பொருள் வச்சுருக்கேங்க. இந்த HANDBAG ORGANIZER வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் முன்னாடி த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நான் வாங்கினேங்க. இன்னும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒரு பென் வச்சுருக்கேன், ஒரு ஸ்டிக்கி நோட் வச்சுருக்கேங்க. எப்பவுமே ஒரு சின்ன நோட்டோ இல்லை நோட் கிட்லாம் கூட ஒரு சின்ன பேப்பர் கூட நம்ம எப்பவுமே வச்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. எதனா நோட் பண்ணி வைக்கிறதுக்கு. இப்போ ஏன்னா நம்ம ஷாப்பிங் போகிறோம்னா நம்ம இதில் எழுதி வச்சு இந்த நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா நம்மளுக்கு எந்த பொருள் நான் வாங்க போனாலும் மிஸ் பண்ணாத வாங்கிட்டு வந்துடலாம். அடுத்து வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கெட் டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கேன். இதில் நான் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹெட்செட் வச்சுருக்கேங்க. என்னோடய ஹெட்செட் வச்சுருக்கேன். அடுத்து இந்த சைடு என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இதில் என்னோடய காயின்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேங்க. காயின்ஸ் நம்ம வச்சுக்கிறது எப்பவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. நம்ம பஸ்ஸில் போகிறோம், சில்லறை யாருக்கு சில்லறை இல்லையா நம்ம தேட தேவையில்ல. இதுமாதிரி ஒரு குட்டி பர்ஸோ இல்லை சின்னதாக ஒரு பாக்ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம காயின்ஸ் போட்டு வச்சோம்னா நமக்கு டப்புன்னு எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இந்த சைடு ஜிப்பில் என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா என்னோட பார்த்தீங்கன்னா அடிக்கடி பேங்க் போகிற ஒர்க் இருக்கும். அதனால் என்னோடய பாஸ்புக் வச்சுருக்கேன். பாஸ்புக் அண்ட் செக் புக், இன்னும் என்னோடய டிரைவிங் லைசன்ஸ், என்னோடய செக் புக்கு வச்சுருக்கேன். அடுத்த இதில் நான் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் வச்சுருக்கேங்க. எனக்கு த்ரீ இயர்ஸ் சன்னு இருக்கான். அதனால் நம்ம திடீர்னு ஷாப்பிங் கிளம்புனா நம்ம மறந்துடுவோம். எப்போ குழந்தைக்கு ஒரு செட்டு, ஒரு லைட் வெயிட்டான ட்ரெஸ்ஸு, ஒரு பேம்பஸ், ஒரு த்ரீ இயர்ஸ்க்குள்ளே இருக்க குழந்தைக்கு வந்து இதுமாதிரி எடுத்து வச்சா ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ட்ரெஸ் நம்ம குழந்தைக்கு சாப்பாடு விட்டுரும், ட்ரெஸ் அழுக்காயிடும், அதனால் தண்ணி தண்ணி கொடுப்பட்டுரும், ட்ரெஸ்லாம் தண்ணி ஆகிடும் இல்லையா. அதனால் எப்போவுமே ஒரு ஒரு த்ரீ இயர்ஸ்க்குள்ளே ஒரு ஃபோர் இயர்ஸ்க்குள்ளே ஒரு குழந்தை நம்ம வச்சிருந்தோம்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லைட் வெயிட்டான ட்ரெஸ் எப்போ நம்ம HANDBAGல வச்சுக்கிறது நல்லதுங்க. அப்புறம் ஒரு பேம்பஸ் நான் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாஸ்க் வச்சுருக்கேங்க. நான் போட்டு போகிற மாஸ்க் இல்லாத எக்ஸ்ட்ரா ஒரு மாஸ்க் வச்சுட்டு எப்பவும் நல்லதுங்க. என்னோட மாஸ்க்கு நான் த்ரீ இயர்ஸ் சன் இருக்கான்னு சொன்னேன் இல்லையா, என்னோட சனுக்கு ஒரு மாஸ்க்கு, எனக்கு ஃபோர் இயர்ஸ் பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவளுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மாஸ்க்கு. அப்புறம் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னோட ப்ளூடூத் ஹெட்செட் வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கப்புறம் இதுக்குள்ளே ஒரு குட்டியாக நட்ஸ் போட்டு வச்சுருக்கேன். குட்டிஸ் நம்ம வெளியே கூட்டு போகிறோம் பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த சைடு ஒரு ஜிப் இருக்குது. இதுக்குள்ள நான் என்ன வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மெடிக்கல் கிட் தாங்க வச்சுருக்கேன். ஃபுல்லாகவே மெடிக்கல் கிட் தான் பாருங்கள்.
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆயில்மெண்ட்டு, பேண்டேடு, பஞ்சு இதெல்லாம் எல்லாமே வச்சுருக்கேங்க. அப்புறம் என்ன வச்சுருக்கேன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விக்ஸ் தைலம் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ஈனோ வச்சுருக்கேன். ஈனோ வச்சுருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வந்து நம்ம இப்போ எதனா சாப்பிட்றோம், வெளியே சாப்பிட்றோம், ஃபங்க்ஷன் போகிறோம், சாப்பிட்றோம்னா நம்மளுக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருந்ததுன்னா நம்ம சும்மா ஒரு ஒரு அரை டம்ளர் தண்ணியில் கலக்கி குடிச்சா நமக்கு உடனே சரியாயிடுங்க. அப்புறம் அடுத்து என்ன வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா ஒரு சானிடரி நாப்கின் வச்சுருக்கேன். இது லேடிஸ் எல்லாருக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. நம்மளுக்கும் யூஸ் ஆகும். அடுத்து வேறு யாருனா லேடிஸ் தேவைப்பட்டாலும் நம்ம யூஸ் கொடுக்கலாம், கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். அதனால் எப்பவுமே லேடிஸ் பேக்கில் சானிடரி நாப்கின் வச்சு ரொம்ப நல்லதுங்க. அடுத்து இந்த சைட் பார்த்தீங்கன்னா இந்த சைட் பார்த்தீங்கன்னா இப்போ கொரோனா டைம்ன்றதுனால நான் சானிடைசர் வச்சுருக்கேன். எப்போ சானிடைசர் இப்போ கொரோனா டைமில் எப்போ வெளியே போனால் சானிடைசர் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டெட்டால் சானிடைசர். இது டெட்டால் ஹேண்ட் வாஷ் வச்சுருக்கேன். இந்த சைடு என்னோடய ஃபோட்டோ, என் பாப்பா ஃபோட்டோ எல்லாம் வச்சுருக்கேங்க, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மவுத் ஃப்ரெஷ்னர் வச்சுருக்கேங்க. மவுத் ஃப்ரெஷ்னர் வச்சுருக்கேன் நான். இந்த சைடு பிஸ்கெட் பேக்கெட் வச்சுருக்கேன், குட்டீஸ்க்கு பசினா கொடுக்கலான்ட்டு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வைப்ஸ் வச்சுருக்கேங்க. நாமளும் யூஸ் பண்ணிக்கலாம், குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபெவிக்விக் வச்சுருக்கேன். நம்ம ட்ராவல் டைமில் வெளியே போகிற ஷாப்பிங் போகிற டைமில் நம்ம சப்பல்லாம் பிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. இது இருந்தால் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம உடனே ஒட்டிக்கலாம். சப்பல் இருந்துச்சு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம யோசிக்க தேவையில்ல. இது சின்னது தானே, நம்ம இதுமாதிரி ஒரு ஆர்கனைஸ் யூஸ் பண்ணி வச்சுட்டா ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் அவ்வளோதாங்க இந்த ஆர்கனைஸ். இந்த சைடு அவ்வளோதாங்க. அடுத்த இதுக்குலாம் நான் என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னோட ஒரு சின்ன கவர் வச்சுருக்கேன். நம்ம வெளியே போகிறோம், ஷாப்பிங் போகிறோம், அதனால் நமக்கு யூஸ் ஆகும் இல்லைங்களா, அதனால் ஒரு சின்ன கவர் வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு குடம் வச்சுருக்கேங்க. வெயில் டைம்ல யூஸ் பண்ணிக்கலாம், மழை டைம்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு குடம் வச்சுருக்கேன், சின்னதாக HANDBAG குடம் தாங்க, அது சின்னதாக தான் இருக்கும். அடுத்தது என்னோடய வேலெட் வச்சுருக்கேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னோடய கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எல்லாம் வச்சுருக்கேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காசு வச்சுருக்கேன். இந்த சைடு ஒரு ஜிப் இருக்குது. இதுக்குள்ளே கொஞ்சம் சின்ன அமௌண்ட் ஐம்பது ரூபா, நூறுரூவா, பத்து ரூபா அது மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பவுச் வச்சுருக்கேன். இது மேக்கப் பவுச், என்னோடய மேக்கப் பவுச்சுங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜிப் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பேர் கம்மல் வச்சுருக்கேன். ஒரு ஃபேஸ் வாஷ் வச்சுருக்கேன். ஹேர் பேண்ட் வச்சுருக்கேன். ஹேர் பின் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சேஃப்டி பின் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க இந்த ஜிப்பில். அடுத்த ஜிப்பில் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்ட் பவுடர் வச்சுருக்கேன். ஒரு பேக்கெட் பர்ஃப்யூம் வச்சுருக்கேன். ஒரு சின்ன மிரர் வச்சுருக்கேங்க. ஒரு சின்ன மிரர் வச்சுருக்கேன். ஒரு சின்ன பொட்டு பாக்கெட் வச்சுருக்கேன். சின்ன சீப் வச்சுருக்கேங்க. அப்புறம் பான்ஸ் க்ரீம் வச்சுருக்கேன். செந்தூர் வச்சுருக்கேன். லிப்ஸ்டிக் ஒன்று வச்சுருக்கேங்க.
ஒரு சின்ன கிளிப் வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா ஒரு கிளிப் இது மாதிரிலாம் வச்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. இது மாதிரி ஒரு மேக்கப் பவுச் வச்சு நான் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நெயில் பாலிஷ் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. என்னோடய ஹேண்ட்பேக்கில் இந்த இந்த திங்ஸ் தான் வச்சுருக்கேன். இதுக்குள்ளே இருக்க ஜிப்பில் நான் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீட்டு கீங்க, எக்ஸ்ட்ரா ஸ்பேர் கீ. இது நான் உள்ளே இருக்க ஜிப்பில் எப்பவும் போட்டு வச்சுருப்பேங்க.
பேக் சைடு இருக்க ஜிப்பில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோடய பவர் பேங்க் வச்சுருக்கேங்க. இப்படி தாங்க என்னோடய HANDBAG ORGANIZE பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.